டெய்லி டிஃபனுக்கு இட்லி தோசையாக சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொன்னாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. தோசை மாவே இல்லாமல் ஒரு கப் ரவையும் சேமியாவும் வச்சு பண்ணக்கூடிய இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணுறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். இந்த சேமியாவை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த சேமியா வந்து வறுபட்டுருச்சு. சேமியா வந்து ரொம்ப செவக்கெல்லாம் கிடையாது, லேசாக வந்துட்டு வெள்ளை கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். இதையும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துக்கலாம். சேமியாவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா ரவை சேர்த்துக்கோங்க. ஏன்னா முன்னாடியே ரவை சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக அது வறுப்பட்டு கலர் மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த சேமியா ரவை ரெண்டுமே வந்துட்டு நல்லா வறுப்பட்டுருச்சு. ரொம்ப செவக்க விடாமல் இந்த மாதிரி வெள்ளையாகவே வறுத்துக்கோங்க. இதை வந்துட்டு உடனே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. இதே பேனில் விட்டிங்கன்னா சீக்கிரமாக கலர் மாறிடும். இப்போ இது நல்லா சூடு ஆறின பிறகு இது கூட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரவையும் சேமியாவும் பார்த்திங்கன்னா இந்த தயிரில் வந்துட்டு நல்லா ஊறணும். சேமியா ஊறி நல்லா சாஃப்ட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. இப்போ எடுக்கும்போதே தெரியும் அந்த சேமியா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுக்கோங்க. சேமியா நல்லா ஊறுச்சுனா தான் சீக்கிரமாக வேகும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் இடியாப்பம் மாவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுதான். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ண பின்னாடி அடை மாவு மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட வேணுங்கிற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், அரை கப் பொடியாக நறுக்கின தக்காளி, அரை கப் அளவுக்கு கிரேட் பண்ண கேரட் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண குடமிளகா. இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதில் பார்த்திங்கன்னா கேரட்டும் கேப்சிகம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பச்சை பட்டாணி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ இதை வந்து தோசைக்கல்ல சுட்டு எடுத்துக்கலாம். தவா அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சேமியாவை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். இது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு இந்த மாவை வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சன்னமாலாம் இருக்காது, நல்லா வந்துட்டு மொத்தமாக தான் இருக்கும்.
அதே சமயம் ரொம்ப பெருசாகவும் பண்ணாதீங்க. பெருசாக இருந்துச்சுன்னா திருப்பி விடும்போது உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதுக்கு மேலேயும் வந்துட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி சேமியா சேர்த்துக்கிறேன். இந்த சேமியா வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்துட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்கனால வேகிறதுக்கு டைம் அதிகமாக தேவைப்படும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கலாம். ரவை சேமியாலாம் வச்சு எப்பயுமே உப்புமா கிச்சடி தாங்க பண்ணுவோம். அதுக்கு பதிலாக அதே பொருளை வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு பக்கமாக நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட நான் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் வச்சு சர்வ் பண்ணியிருந்தேங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. எதுவுமே இல்லைன்னா வெறும் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.